இணையத்தில் வைரலாகி வரும் கிகி சேலஞ்ச் எந்த நாட்டில் உருவானது என்ற கேள்விதான் தற்போது இணையவாசிகளின் முக்கிய விவாதமாக இருக்கிறது. ஒவ்வொரு நாட்டினரும் கீகிக்கு சொந்தம் கொண்டாட இந்தியாவே அதன் பூர்வீகம் என்று புலகாங்கிதம் அடைகின்றனர் தமிழ் இணையவாசிகள்.
டிஜிட்டல் இந்தியாவில் ஃபிட்னஸ் சேலஞ்ச் உள்ளிட்ட பல்வேறு சவால்கள் இணையம் வாயிலாக பரவப்பட்டு இணையவாசிகளை உற்சாகம் கொள்ள செய்து வருகின்றன. இந்நிலையில் கடந்த சில தினங்களாக கிக்கி சேலஞ்ச் என்ற பெயரில் இணையத்தில் அதிகம் பகிரப்பட்டு பிரபலமாக்கப்பட்டு வருகிறது. அதன்படி காரில் சென்று கொண்டிருக்கும் நபர் ஒருவர் காரிலிருந்து குதித்து கிக்கி என்ற பாடலுக்கு நடனமாட வேண்டும். இந்த பொழுதுபோக்கு விளையாட்டின் தாயகம் எது என்கிற கேள்விதான் தற்பொழுது எழுந்துள்ளது. கிக்கி சேலஞ்ச் இந்தியாவையே தாயகமாக கொண்டது என்று கூறும் நெட்டிசன்கள் சிலர் கிஷோர்குமார், அனுப் குமார், அசோக் குமார் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த ஜல்திகா நாம் காதி என்ற படமே முதல் கிக்கி இடம்பெற்ற படம் என்று கூறி அசத்தியுள்ளனர். இதில் சுவாரஸ்யம் என்னவென்றால் தமிழகத்தில் கிக்கியை அறிமுகப்படுத்தியது மக்கள் திலகம் எம்ஜிஆர் என்பதே இணையவாசிகளின் தீர்க்கமாக முடிவாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் நல்ல நேரம் படத்தில் யானைகள் புடைசூழ கே ஆர் விஜயாவுடன் காரில் ஆடி பாடி எம்ஜிஆர் அசத்திய அந்த பாடல் தற்போது தமிழக கிக்கியின் பூர்வீகமாக இணையவாசிகளால் பகிரப்படுகிறது. மக்கள் திலகத்திற்கு பிறகு கிக்கியை வழிமொழிந்தவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். படிக்காதவன் படத்தில் காரில் ஆடி பாடிக்கொண்டும் மாடி கடல் என்று எல்லைகள் கடந்து அப்போது கிக்கி ரஜினிகாந்த் பிரபலப்படுத்தியதாக கூறுகின்றனர். கிக்கியை ரஜினிகாந்த் காரில் செய்து அசத்தினாலும் நடிகர் கமல்ஹாசனோ அதனை ரயிலிலேயே பிரயோகித்து வேறு லெவலில் அந்தஸ்து பெற்று தந்ததாக புலகாகிதம் அடைகின்றனர் நெட்டிசன்கள். கிக்கியை பொழுதுபோக்காக மட்டும் கருதாமல் அதற்கு சமூக அந்தஸ்து கொடுத்தவர் இயக்குனர் சசிகுமார் என்கின்றனர் இணையவாசிகள். நாடோடிகள் படத்தில் காதலுக்காக கிக்கியை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி பொழுதுபோக்கு திரையை சசிகுமார் உடைத்தெறிந்ததாக புகழாரம் சூட்டுகின்றனர் இணையவாசிகள். கிக்கி மீதான மோகம் இன்றைக்கு நேற்றைக்கு உருவானதல்ல. இந்தியாவில் பல்வேறு காலங்களில் இந்த கிக்கி பிரபலமாகி உள்ளதாக நெட்டிசன்கள் கூறினாலும் நடனத்தை மேடைகளில் ஆடுங்கள், சாலைகளில் வேண்டாம் என்ற காவல்துறையினரின் கூற்றையும் புறக்கணிக்க முடியாது. கிக்கி பொழுதுபோக்கானதாக கருதப்பட்டாலும் சமூக நலன் கருதி அதனை வீதியில் விளையாடுவது சரியானது அல்ல என்பதையும் மறுக்க முடியாது.